கருப்பன் வீடு வந்தவதான் ஏ 7 மாச கருப்பத்தோ, ஏ 7 மாச கருப்பத்தோ, ஏ எங்கு போனா பாப்பா?
தேவாதா ஆடே ஆடே அதி
ஏ ஐயர்மார்கள் ஒன்றே அந்த பாப்பாதி பண்ணவர் தலைக்கு நல்ல கொள்ளப்பா என் கட்டணத்தை தோக்கி வை என் மையானம் கொண்டு
ஓடி வேலை பாட்டி வைத்து வந்து
கண்ணடிக்கு கட்டடிக்கு இருவடிக்கு பிரேதம் ஏ ஈரமண்ண மேலவோ அவ பருத்தி நல்ல எருவடிக்கு பஞ்சமண்ண மேலவோ ஏ 7 வாசல் கொண்டு போன் ஏ ஏவிருக்க அக்கினி ஏ ஏமகாலம் போத்தீவன் ஏ ஏழு மகாலம் போத்தீவன் பிரம்ம ஊசி போட்டு ஊரையா.
அடுக்கி வைத்து ஊசி ஊசி போட்டு வந்து வந்து ஓதுகிறானே.
அண்ணே தலப்பட சூடி அங்கே போகக்கூடாது இங்கே போகக்கூடாதுன்னு சொல்ல கேட்கணும் இல்லையா? மாலைக்கற்கெல்லாம் மையனுடைய வேலையெல்லாம் முதல் சாம வேலையில் தலப்பில் சூடி பக்கம் பக்கம் வெளியே போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
அம்மா போகவே கூடாது, பிளாப்பழமா அடிக்கும்.
ஆமாம், மாயாண்டி சுடலை செக்கடி சுடலை சும்மா இருப்பாரா?
என்ன இருக்கவே மாட்டாரு.
இவ்வளோ தாயா தலப்பில்லை பாப்பாத்தி பண்ண ஐயர்மார் வம்சத்தில் பிறந்தவ பாய் வீட்டு சிதனமாக சீமந்தத்துக்கு வந்திருக்கா 7 மாதம் சூழி.
அம்மா பிறந்தவா 7 மாத்த சூழி.
ஆமாம், மாயாண்டி சுடலைக்கு எதிர்பட்டுட்டா சும்மா இருப்பாரா?
சரி, எடுபட்டா மொத பாருங்க ஒரு ஏப்பம்.
தலைப்புல சூழி இல்லையா? அப்படியே சாப்பிட்டாரு இல்லையா?
ஆமா ஆமா
நல்லா விருந்துக்கு வந்தவன் 7 மாத சூழியோட முதல் பிள்ளைக்கு பொங்கி போட்டு கூட்டு வந்திருக்காங்க சீதனமா.
ஆமா, ஏப்பம் போட்டார் மாயாண்டி. ஆமா,
அவளை அடிச்சிட்டார் சுடலை. அவர் கிராகிட்டார் இல்லையா?
என்ன
வேட்டன வேட்ட மகான வேட்டை என்று சொல்லி பேத்தி சுடலை வந்திருக்கக்கூடிய வலையில என் மையான கரையதில மாண்டு பீன வேகுதையா, இடுகாட்டு கரையதில இறந்த பீனம் வேகுதையா.
ஐயா ஐயா வேகுதையா, என்ன வேகுதையா, என்ன
இப்படியாக நாம் பாடியிருக்கக்கூடிய வலையில் அலங்கார பணி சிங்கார மலையில் பாடி.
சரி.